Are you seeking a life partner? Get your matches immediately. Call Kalyanamalai nine eight four zero eight nine one three zero zero or nine eight four zero eight nine one five zero zero.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை silks.
Kovai Kalyanamalai wedding and beyond நிகழ்ச்சியில் நடைபெற்ற சிறப்பு பேச்சரங்கம் அலட்சியம் வேண்டாமே உயிரில் தொடர்கிறார் டாக்டர் பால வெங்கடேச சுப்பிரமணியன்.
மயக்கவியல் துறை என்பது மருத்துவத்துறையில் மிகவும் முக்கியமான துறை. பல உயிர்களை உயிருடன் காப்பது இந்த மயக்கவியல் துறை. லிவர் சுத்தமாக கெட்டு போச்சுன்னா லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணுன்னா அதுக்கு புது வகையான மயக்கவியல் கொடுக்கறது இப்போது வந்திருக்கு. அதே மாதிரி இருதயத்தை மாற்றுறது, நுரையீரலை மாற்றுறது, கல்லீரலை மாற்றி அப்புறம் சிறுகுடலை மாற்றுறது எல்லாமே இப்போ மாற்ற முடியும். எல்லாம் பழுதடைஞ்சதுக்கப்புறம் மாற்றணும்னா அவ்வளோ கிரிட்டிக்கலாக இருப்பாங்க. ஸோ அப்போ அதில் வந்து மயக்கவியல் துறையில் நடந்த ஒரு ரெவல்யூஷன்னால தான் இதெல்லாம் செய்ய முடியுது. அது வந்து செய்யணும்னா மயக்கவியல் துறையை அவங்க எங்கள் துறையாக எடுத்ததுக்கு வந்து அலட்சியம்ங்கிற வார்த்தைக்கு இடமே இல்லை. ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நிமிஷமும் அந்த பேஷண்ட்டோட பிபி எப்படி இருக்குது, பல்ஸ் எப்படி இருக்குது, ஆக்சிஜன் லெவல் எப்படி இருக்குது, எவ்வளோ ரத்தப்போக்கு இருக்குது, லிவர் டிரான்ஸ்பிளான்ட்டெல்லாம் எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் ஆகும். ஒரு ஒரு செகண்டும் அதை பார்த்து அதை உயிரோடு திருப்பி கொண்டு வர வேண்டியது மயக்கவியல் துறையோடையது.
ஆனால் இதையெல்லாம் நினச்சி நம்ம வந்து ஐயோ ரொம்ப டயர்ட் ஆகிடும், ஐயோ இந்த மயக்கவியல் துறை ஏன் எடுத்தோம், எட்டு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் இப்படி இருக்கணும் அப்படின்னு எப்போ மனசுக்கு தோணுதோ அப்போ உடனே நாங்கள்லாம் வந்து இந்திய இராணுவத்தை தாங்க நினச்சிப்போம். இந்திய இராணுவம் இல்லைன்னா நம்ம ஊரில் நல்ல உறக்கத்துடன் உடைமைகளை உண்டாக்கி உறவு கொண்டாடும் நமக்கு யாருக்குமே இருக்காதுங்க. ஸோ அதனால் அவங்க செய்கிற வேலையில் நம்ம செய்கிற வேலை ஒன்றுமே கிடையாது. எப்போ நம்ம கஷ்டமான நாள்னு என்றைக்கு நினைக்கிறோமோ அன்றைக்கி இந்திய இராணுவத்தை பற்றி, இராணுவ வீரரை பற்றி நினச்சிட்டா போதும், நம்ம செய்கிறது ஒன்றுமே இல்லைங்கிறது தெரிஞ்சிடும். இப்போ நான் வந்து கங்கா மருத்துவமனையில் இருக்கேன், ஆர்த்தோபெடிக் ஹாஸ்பிட்டல். அது டெய்லி ஃப்ராக்சர்ஸு. அதில் எண்பது வயசு தொண்ணூறு வயசு ஆனப்புறம் thanks to the development in medicine எண்பது தொண்ணூறு நூறுங்கிறது இப்போ சர்வ சாதாரணமாயிடுச்சு. எழுபது வயசில் ஒருத்தர் அடிபட்டு வந்தேன்னா எழுபது வயசு தான் ஆச்சு, சின்ன வயசு தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இப்போ நம்ம முன்னேறிட்டோம் இது. பட் இதில் ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னென்னா, இத்தனை வருஷமாக நீங்கள் எல்லாரும் நம்ம உறுப்புகளில் மிக முக்கியமான உறுப்புன்னு எதை நினைப்பீங்க? ஹார்ட். சில பேர் நினைப்பாங்க பிரெயின், லங்ஸ், அப்படி தான் நினச்சிட்ருக்கோம். உலகத்தில் புதுசாக ஒரு ஒரு ஐடியா இப்போ வந்திருக்கு. ஹார்ட்டு, லங்கு, பிரெயின் இது எல்லாத்த விட ஒரு மனிதனுக்கு முக்கியமானது அவனுடைய தசைகளும் எலும்பும் தான். என்னைக்கு நடக்கிறதுக்கு உங்களுக்கு பாதிப்பு வருதோ அன்றைக்கே உயிர் போயிடுச்சு. என்னைக்கு you are depend on மற்றவங்களை நடக்க முடியாமல் ஸ்டேஜுக்கு போனான்னா அது ப்ராப்ளம். சார்கோபீனியா கூகுள் பண்ணி பாருங்க. சார்கோபீனியானா மசில் வேஸ்ட் ஆகிறது, ஆஸ்டியோபொரோசிஸ்ங்கிறது எலும்பு சுத்தமாக சாஃப்ட் பட்டர் மாதிரி ஆகிடும், அந்த கடினமான எலும்பு சாஃப்ட் ஆகிடும். ஏன் இது சொல்ல வரேன்னா, முப்பது வயசுலேயும் நாற்பது வயசுலேயும் நம்ம உடம்பை எப்படி வச்சுக்கிறோமோ it reflects on seventy and eighty years. அதனால் இந்த தசைகளை தளர்ச்சியாக விடாதீங்க. அப்புறம் எலும்பு சக்தி வாய்ந்த இரு இருக்கணும்னா சன்லைட் வேணும். ஸோ இருபது முப்பது வயசுலேருந்தே எக்ஸசைஸ் பண்ணுறதும் வெ வெளியில் போய் நின்று சன்பாத் எடுக்கிறதும் ரொம்ப முக்கியம். சார்கோபீனியாவும் ஆஸ்டியோபொரோசிஸும் இல்லைன்னா உங்களுடைய ஹார்ட்டு, லங்கு எல்லாமே சிறப்பாக வேலை செய்யும். ஸோ அதனால் இன்றைக்கி ஒரு பெரிய மெசேஜ் உங்களுக்கு கொடுக்கணுன்னா, வாக்கிங் போகிறது, சன்பாத் எடுக்கிறது, ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு டிவி பார்த்துட்டு இருக்கிறது எல்லாம் விட்டுட்டு ஒரு நாளைக்கு இவ்வளோ தூரம் எக்ஸசைஸ், இவ்வளோ தூரம் சன்லைட் அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் கொண்டு வரணும். கொண்டு வந்தானே இந்த ஹார்ட் லங்கு ப்ராப்ளம் எல்லாமே போயிடும். கடைசி நாள் மட்டும் நடந்து சாகணுங்கிற மன உறுதியோடு நீங்கள் இருந்தீங்கன்னா ஹார்ட்டு லங்கு எப்போவுமே இளமையாக இருக்கும். ஸோ இது ரொம்ப முக்கியமான செய்தி, அலட்சியப்படுத்த வேண்டாம். சின்ன வயசில் அலட்சியப்படுத்தினா பின்னாடி பெரிய ப்ராப்ளம் தரும். இந்தியாவில் இப்போ ஒரு பெரிய ப்ராப்ளம், இந்த சர்ஜரிக்கு வரவங்களுக்கெல்லாம் ப்ராப்ளம், கசக்கும் ஒரே இனிப்பு சக்கரவியாதி தாங்க. எல்லாரும் நினச்சிக்கிறாங்க கிரிக்கெட் ஸ்கோர் மாதிரி ஐநூறு அறுநூறுன்னு வச்சுக்கிட்டா நான் ரொம்ப பெரியவன் நினச்சிக்கிறாங்க. ஆனால் சுகர் டயபெட்டிஸ் வந்ததுக்கப்புறம் சதமே அடிக்கக்கூடாதுங்க, தொண்ணூறுலேயே வச்சுக்கணும். தொண்ணூறில் வச்சுன்னா வாழ்க்கை ரொம்ப சூப்பராக அமைஞ்சிரும். அதனால் டயபெட்டிஸ் இருக்கவங்களுக்கு தயவு செஞ்சு அலட்சியப்படுத்த வேண்டாம். ஏன்னா டயபெட்டிஸுங்கிறது ஒரு ஒரு ஆர்கன் எல்லா இரத்த குழாயும் சின்னது பண்ணி எல்லா ஆர்கன்ஸுக்கும் போகிற ரத்த ஓட்டத்தை கம்மி பண்ணிடும். ஃபுல் கண்ட்ரோலில் வச்சுக்கணும். அதே மாதிரி பிளட் ப்ரெஷர் அதுவும் வந்து ரெண்டு சதத்துக்கு போகவே கூடாதுங்க. நூறுலேருந்து நூற்றி நாற்பதுக்குள்ளே வச்சுக்கலாம் சிஸ்டாலிக். ஸோ இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியம், அதிகமாக இந்தியாவில் பார்க்கக்கூடியது, அலட்சியப்படுத்த வேண்டாம். நீங்கள் நாற்பது வயசை தாண்டினா அட்லீஸ்ட் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு சுகரும் பிபியும் செக் பண்ணிடணும். இது வந்து உங்களுக்கு நிஜமாக பல ஆண்டுகள் வாழ்வதற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இது வழிவகுக்கும். அடுத்தது நான் முக்கியமாக சொல்லணும் அப்படிங்கிறது வந்து எல்லா உறுப்புகளும் நல்லா இருக்குது. இறைவன் அவ்வளோ அழகான உறுப்புகளை நம்ம தந்திருக்காங்க. நாங்கள் இந்த அனஸ்தீசியா கொடுக்கும்போது முதல்ல ஹிஸ்ட்ரி எடுக்கும்போது பார்த்தா percentage of smoking and drinking ரொம்ப அதிகமாக இருக்குங்க. நுரையீரலையும் கல்லீரலையும் காலி பண்ணக்கூடிய ரெண்டு. அறுபது வயசில் ஆக்சிஜனோடு இருக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே ஸ்மோக் பண்ணலாம். ஐம்பது வயசுக்கு மேலே எண்ணெயே சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க எல்லாருமே ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணலாம். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் மெசேஜ். இந்த ரெண்டையும் உங்கள் அகராதியிலிருந்து எடுத்துட்டால் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
Kalyanamalai.
Kovai Kalyanamalai wedding and beyond நிகழ்ச்சியில் நடைபெற்ற சிறப்பு பேச்சரங்கம் அலட்சியம் வேண்டாமே உயிரில் தொடர்கிறார் டாக்டர் பால வெங்கடேச சுப்பிரமணியன்.
Kalyanamalai ரொம்ப சிறப்பாக சேவை செஞ்சிட்ருக்கு. நிறையா அம்மா அப்பா இங்கே இருப்பீங்க. இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி கல்யாணம் ஆகிறது ரொம்ப முக்கியம். கல்யாணம் ஆனதும் அடுத்தது அம்மா அப்பாவுக்கு என்ன தோணுது? தாத்தா பாட்டி ஆகணும் அப்படிங்கிறது. இந்திய பண்பாடு மேற்கத்திய பண்பாடுக்கு மாறி யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம் நம்ம. அதனால் கல்யாணம் பண்ணுற வயசை தள்ளி போட்டுகிட்டே இருக்கோம். ஃபர்டிலிட்டிங்கிறது குழந்தை பிறக்கிறதுக்கு எது வழிவகுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி ஒரு விமனுக்கு இருபத்தைந்து இருபத்தாறு வயது தான் சிறந்த வயது குழந்தை பெற்றுக்கிறதுக்கு. ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ் இந்தியாவில் கம்மியாயிடும். எல்லாரும் இருபத்தி மூணு வயசு இருபத்தி நாலு வயசில் கம் கல்யாணம் பண்ணிவிட்டு இருபத்தஞ்சி இருபத்தாறில் குழந்தை. Indian current statistic shows fertility rate at its best when they are twenty five to twenty six. அதனால் உங்களுடைய குழந்தைகளை எல்லாம் எவ்வளோதான் நான் செட்டில் ஆன அப்புறம் தான் பண்ணுவேன், பிஹெச்டி முடிச்சுட்டு தான் பண்ணுவேன், இது பண் அப்படியெல்லாம் சொன்னாலும் வாழ்க்கை நல்லா அமையணுன்னா, ஆரோக்கியமாக இருக்கணும்னா குழந்தைகள் வேணும். அவங்க ஒரு புது உயிரோட்டத்தை கொண்டு வருவாங்க வீட்டுக்குள்ளே. ஸோ அதை நடக்கணுன்னா சீக்கிரம் கல்யாணம் பண்ண வைக்கணும். முப்பது வயசு மேலே போகும்போது ஃபர்டிலிட்டி ரேட் ரொம்ப கம்மியாயிடுது. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இறுதியாக நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, கடவுள் கொடுத்த படைப்புகளில் மிக சிறந்த படைப்பு மனித படைப்பு. இப்போ நான் இது சொல்லும்போது மைக்ரோ செகண்ட் தான் இங்கிருந்து உங்கள் காதுக்குள்ளே போய், அங்கிருந்து நர்வஸ் சிஸ்டம் வழியாக போய் பிரெயினுக்கு போய், பிரெயினுக்கு சொல்லி இது ஒரு மெசேஜ் வந்திருக்குன்னு சொல்லி அந்த பிரெயின் திருப்பியும் மெசேஜ் அனுப்பிச்சு கைத்தட்ட வைக்குது. மில்லி செகண்ட்ஸ் தான் இது. எவ்வளவுதான் ஆர்டிஃபிஷியல் வந்தால், இன்டெலிஜென்ஸ் வந்தாலும், எவ்வளோதான் ரொபாட்டிக்ஸ் வந்தாலும், இதை எந்த ரொபாட்டிக்னாலையும் இதை அசைக்கவே முடியாது. மனித உயிரும் உடலும் போல எந்த ஒரு கிரியேஷனும் இது மட்டும் கடவுள் பண்ணதில்லை. இவ்வளோ கொடுத்த இந்த கிரியேஷன் கடவுள் நமக்கு கொடுத்ததை வந்து நம்ம நாட்டுக்காக தியாகம் செய்ய வேணும். ஆர்மி சோல்ஜர்ஸ் மட்டும் இல்லாமல் நம்மளும் ஒவ்வொருத்தரும் நம்ம இந்திய நாட்டை தலை சிறந்த நாடாக மாற்ற அலட்சியப்படுத்தாமல் லட்சியத்துடன் கல்யாண மாலையை போல எந்த தொழிலை செஞ்சாலும் அதில் சிறப்பாக இருக்கணுங்கிறத மனசில் வச்சுக்கணும். சில ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்துல் கலாம் அவர்கள் எங்கள் கங்கா மருத்துவமனைக்கு வந்திருந்தார். அப்போது அவர் சொன்னார், இந்தியா வல்லரசு நாடாக ரெண்டாயிரத்தி இருபதில் மாறணும்னு நினைக்கிறேன், நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்க? எல்லாரும் ஆமாம் ஆமான்னு ஒரே கைத்தட்டல் இது. அப்புறம் கே ஒவ்வொருத்தரையாக கேட்டார், நீங்கள் என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்க? எல்லாரும் சொன்னாங்க, நான் ரூரல் ஏரியாவில் போய் சர்வ் பண்ணுவேன், அது பண்ணுவேன், இது பண்ணுவேன். அவர் எந்த பதிலுக்கும் அவருக்கு அவருக்கு சந்தோஷத்தை கொடுக்கல. கடைசியில் அவர் சொன்னார், நீ இன்ஜினியராக இருந்தால் உலகத்தில் தலை சிறந்த இன்ஜினியர் ஆகணும்னு நினைக்கணும், டாக்டராக இருந்தால் நீ தலை சிறந்த டாக்டராக இருக்கணும்னு நினைக்கணும், ஆர்கிடெக்டாக இருந்தால் தலை சிறந்த ஆர்கிடெக்டாக இருக்கணும்னு நினைக்கணும். ஒவ்வொருவரும் அவர் செய்யும் தொழிலை தலை சிறந்த தொழிலாக உலக அளவில் எடுத்து சென்றோமானால் இந்தியா வலிமையான நாடாக மாறும். அதனால் அலட்சியப்படுத்தாமல் ஒரு அருமையான பவர்ஃபுல் உடம்பை, அந்த இந்த உடம்புல தான் உயிர் குடியிருக்கு, நம்ம உயிர் குடி குடியிருக்கும் வீட்டை அழகாக வச்சுட்டு ஒரு வலிமையான உடம்பும் திறமான மனதுடனும் எதையும் அலட்சியப்படுத்தாமல் லட்சிய நோக்கோடு கல்யாண மாலையைப் போல தினம் தினம் சேவை செய்து இங்குள்ள அனைவரும் ஒரு மகத்தான வாழ்க்கையை வாழ்ந்து லெஜெண்டரி லைஃப்னு சொல்வோம். லெஜெண்டரி லைஃபோட எக்ஸாம்பிள் என்னென்னா, இருக்கும்போதோட இல்லாமல் நம்ம இறந்து போகும்போது பார்க்க வரவங்கெல்லாம் ஐயோ இவர்னால எவ்வளோ எனக்கு கிடச்சிது அப்படின்னு சொல்லி உங்கள் அனைவருக்கும் அவ்வளோ ஒரு பெருமையை சேர்க்கக்கூடிய வாழ்க்கை நாம் அனைவரும் வாழ வேண்டும். உங்கள் கல்யாண மாலை இன்னும் பல பல வருடங்கள் பல பல உயிர்களை இவ்வுலகுக்கு கொடுத்து இவ்வுலகத்தை நல்ல உல உல உலகமாக மாற்ற வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றி டாக்டர். பொதுவாக நம்ம எல்லாரும் ஒரு குற்றச்சாட்டு வைப்போம், டாக்டர்ஸ் எழுதினாலும் புரியாது, பேசினாலும் புரியாது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நம்மை புரிய வைத்து, நான் கூட இப்போ நினச்சிட்டேன், ஐயோ இன்னைக்கு காலம்பரை பார்க்கும்போது கூட நூற்றி பத்து இருந்தது, நம்ம போய் தொண்ணூறாக ஆக்கிடணும் அப்படின்னு நினச்சிட்டேன். அந்த வகையில் எல்லாரையும் கனெக்ட் பண்ண வச்சார். தண்ணி அடிக்கிறவங்க என்ன யோசிப்பாங்க, ஐயோ கொஞ்சம் ஒரு ரெண்டு நாளாக தான் அடிக்காமல் இருக்கணும்பா அப்படின்னு யோசிப்பாங்க. பிபி இருக்கிறவங்க யோசிப்பாங்க, சுகர் இருக்கிறவங்க யோசிப்பாங்க, இல்லாதவர்கள் நம்முடைய உடம்பை இப்படியே பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று யோசிப்பார்கள். அப்படி எளிமையாக இயல்பாக எல்லோர் மனதிலும் போய் சென்று சேரும்படி பேசிய டாக்டருக்கு கல்யாண மாலை சார்பில் மிகப்பெரிய வாழ்த்துக்களை உங்கள் மிகப்பெரிய கரவொலியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அலட்சியம் வேண்டாமே உணவில் பேச வருகிறார் டாக்டர் சிவராமன் அடுத்த வாரம்.
எளிய உணவு என்பதால் அது ஒன்றும் இளக்காரமான உணவல்ல. பருப்பில் இல்லாத புரதமா? அதை நெய் ஊற்றி கொடுக்கிறாள், அந்த நெய்க்கு எவ்வளவு தேவையான கொழுப்பு இருக்கிறது. ஊட்டும் போது கொடுக்கும் போது ஊட்டச்சத்து மட்டுமல்ல, அந்த தாய்க்கும் பாட்டிக்கும் பிள்ளைக்குமான உறவும் சேர்த்து ஊட்டப்படும். அதுதான் இந்த சமூகத்திற்கு மிக மிக அவசியமான ஒரு தேவை.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
ஏப்ரல் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு, அதாவது சனி மற்றும் ஞாயிறு அன்று திருச்சி நியூ கலையரங்கத்தில். ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு ஈரோடு மகேஷ் தலைமையில் இளைஞர்கள் பங்கேற்கும் கலகலப்பான pattimandram. தொடர்ந்து மே பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் தேதி மதுரை லட்சுமி சுந்தரம் ஹாலில்
வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான பிரத்யேக கம்யூனிட்டி மீட் மற்றும் பொருத்தமான வரன்களை உடனே பெற்றுக் கொள்ளுதல்.
பிரபல நிறுவனங்கள் பங்கேற்கும் வெட்டிங் ஷாப்பிங்.
கட்டாயம் வாருங்கள்.
மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள். Kalyanamalai dot com.
நெய்னா இப்படி இருக்கணும்.
ஆச்சி நெய் மாதிரி இருக்கணும்.
ம்.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.